வணக்கம். N M M S தேர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய வருவாய் வழி திறனறி தேர்வு, அது எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நடக்கிறது. அது பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் சிலபஸ் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வீடியோ இருக்குது, நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த அந்த கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த அந்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு tnpsc எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருக்குது. ஒரு சில கொஸ்டின் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கும், அது பார்த்துக்கோங்க. நூற்றி பதினொன்று பொறுத்துக, வானியல் அலகு, ஒளி ஆண்டு, விண்ணியல் ஆரம், மைல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க ஆன்சர் இதிலேயே குறிச்சிருக்கு. இது அவங்களே கொடுத்த ஆன்சர் தான், அதனால் நம்ம குறித்த ஆன்சர் கிடையாது. வானியல் அலகு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு பெருக்கல் பத்தினெட்டு எட்டு கிலோமீட்டர். ஒரு ஒளி ஆண்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்க ஒன்பது புள்ளி நாலு ஆறு ஜீரோ ஏழு பெருக்கல் பத்தினெட்டுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர். விண்ணியல் ஆரம் அது பார்த்தீங்கன்னாக்க மூணு புள்ளி ஜீரோ ஒன்பது பெருக்கல் பதினெட்டு பதிமூணு கிலோமீட்டர். ஒரு மைல் அப்படின்றது ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர். ஒரு மைல் அப்படின்றது ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர். மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேறு வழி கிடையாது. நூற்றி பன்னெண்டு மின்னோட்டத்தின் முக்கிய விளைவுகள் பார்த்தீங்கன்னா வெப்ப விளைவு, காந்த விளைவு, வேதி விளைவு அப்படின்னு சொல்லி இருக்குது. எல்லாமே தான். மின்னோட்டத்தினால வெப்ப விளைவு ஏற்படும், காந்த விளைவு ஏற்படும், வேதி விளைவு ஏற்படும். மேற்கூறிய அனைத்து. நூற்றி பதிமூணு தவறான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். முதன்மை மின்கலன் அப்படின்றது எது தவறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவைகளை மீண்டும் மின்னேற்றம் செய்ய இயலும் அப்படின்றது தவறு. இவற்றில் நடைபெறும் வேதிவினையானது ஒரு மீளா வினை. முதன்மை மின்கலம் வந்து அதில் நடக்கக்கூடிய அந்த வேதிவினை ஒரு மீளா வினையே, அது திரும்பி ரீசார்ஜ் பண்ண முடியாது. அதான் சொல்கிறாங்க இங்கே. இவைகளை மீண்டும் மின்னேற்றம் செய்ய இயலும்ன்றது தப்பு, அது பார்த்துக்கோங்க. பொம்மைகள், கை மின் விளக்குகள் போன்ற சிறிய சாதனங்களை இயக்க பயன்படுகின்றன, கரெக்டு. உலர் மின்கலன் முதன்மை மின்கலனுக்கு எடுத்துக்காட்டாகும். ஸோ முதன்மை மின்கலனுக்கு எடுத்துக்காட்டு உலர் மின்கலன், அது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நூற்றி பதினாலு ஸ்கூல் என பள்ளி பேருந்தில் எழுதப்பட்டது ஆடியில், அது அப்படியே ரிவர்ஸில் தெரியும் என தெரிவதன் காரணம், அதாவது இடவள மாற்றம். ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதி முன்னாடி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் எழுதியிருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி போகிற வண்டி அவங்க கண்ணாடியிலேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஆம்புலன்ஸ்னு தெரியணும், அதுதான் அதுக்கு பேர் இடவள மாற்றம். நூற்றி பதினஞ்சு எதிரொலிக்கும் பரப்பானது தன் மீது விழும் ஒளிக்கற்றை அனைத்தையும் குவிய புள்ளியில் குவிக்கும் ஆடி பரவளைய ஆடி. ஸோ எதிரொலிக்கும் பரப்பானது தன் மீது விழும் ஒளிக்கற்றை அனைத்தையும் குவிய புள்ளியில் குவிக்கும் ஆடிக்கு பேர் வந்து பரவளைய ஆடின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நூற்றி பதினாறு எதிரொலிப்பு விதியின்படி செயல்படும் கருவி பெரிஸ்கோப். பெரிஸ்கோப் எதிரொலிப்பினுடைய விதியின்படி செயல்படுது. நூற்றி பதினேழு அறுபத்தெட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலைக்கு சமமான செல்சியஸ் மதிப்பினை கண்டறியவும். ஃபாரன்ஹீட்டு, செல்சியஸ், கெல்வின் இதுக்கெல்லாம் மாத்திரை அந்த ஃபார்முலா நீங்கள் மனப்பாடம் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அதனால் அந்த ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. செவன்த் புக்கில் இருக்குது. ஸோ இருபது டிகிரி சென்டிகிரேட் இதுக்கு அறுபத்தெட்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு இருபது டிகிரி சென்டிகிரேட் தான் சமமானது. நூற்றி பதினெட்டு பெரு வெடிப்பு நிகழ்ந்த போது உருவான வெப்பத்தின் அளவு பத்தினெட்டு முப்பத்தி ரெண்டு கெல்வின்.
பெருவெடிப்பு நிகழ்ந்த போது உருவான வெப்பத்தினுடைய அளவு பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு கெல்வின். நூற்றி பத்தொம்போது வளவளப்பான பரப்பில் ஒளிக்கதிர்கள் உருவாக்கும் எதிரொலிப்பு தன்மையின் பெயர் கண்ணாடி எதிரொலிப்பம். பார்த்துக்கோங்க, வளவளப்பான பரப்பில் ஒளிக்கதிர் உருவாக்கும் அந்த எதிரொலிப்பு தன்மையின் பேர் வந்து கண்ணாடி எதிரொலிப்பு. நூற்றி இருபது இரநூத்தி எழுபத்தி மூணு கே மற்றும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கே ஆகிய வெப்பநிலையில் ஒளியின் வேகம் முறையே, ஒளியினுடைய வேகம் பார்த்தீங்கன்னாக்க இரநூத்தி எழுபத்தி மூணு கெல்வின் வெப்பநிலையில் முந்நூற்றி முப்பத்தொன்று மீட்டர் பர் செகண்டு. அதே இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கெல்வினில் முந்நூற்றி நாற்பத்தி நாலு மீட்டர் பர் செகண்டு. நூற்றி இருபத்தி ஒன்று ப்ரெஷர் குக்கரின் கைப்பிடிகள் தயாரிப்பதில் பேக்லைட் பயன்படுத்துவதன் காரணம், அது வந்து கடத்தா பொருள், வெப்பத்தை கடத்தாது இல்லைங்களா, அதனால் அது கடத்தா பொருள் பயன்படுத்துறதுக்கு இந்த பேக்லைட் பயன்படுத்துகிறாங்க. இதே கொஸ்டினை மாற்றி கேட்பாங்க, ப்ரெஷர் குக்கரில் கைப்பிடி தயாரிக்க பயன்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, பேக்லைட். நூற்றி இருபத்தி ரெண்டு தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். புரோட்டான் பார்த்தீங்கன்னா Goldstein, electron J J Thomson, neutron James Chadwick, இது எல்லாமே சரியானது தான். எலக்ட்ரான் கூட்டங்கள் மாதிரி போர், அது தவறு. மீதி மூணுமே ரைட்டு தான். இது அப்படியே மனப்பாடம் பண்ணிக்குவாங்க. Proton Goldstein, electron J J Thomson, neutron James Chadwick. நூற்றி இருபத்தி நாலு பியூட்டேன் மற்றும் மீத்தேன் வாயுக்கள் தீப்பற்றினால் அவற்றை அணைக்க பயன்படும் தீ அணைப்பான் உலர்தூள். அது பார்த்துக்கோங்க, பியூட்டேன் மீத்தேன் வாயு இதெல்லாம் தீப்பற்றினா அவற்றை அவற்றை அணைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த தீ அணைப்பான் பார்த்தீங்கன்னா உலர் தூள், அதாவது ட்ரை பவுடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தவறான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். நீர் உறைதல் என்பது வேதியியல் மாற்றத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. கண்டிப்பாக இல்லை, நீர் உறைதல் வந்து ஒரு இயற்பியல் மாற்றம் தான். அதாவது வந்து தண்ணி வந்து பனிக்கட்டியாக மாறுறது, திரும்பியும் பனிக்கட்டி தண்ணியாக மாறிடும். ஸோ பால் தயிராதல் என்பது ஒரு மீளா வினையாகும். கண்டிப்பாக மீளா வினை தான். திரும்பி பால் தயிர் ஆச்சுன்னா திருப்பியும் பால் ஆக போகிறது கிடையாது. ரெண்டு, தயிரை கடைதல் என்பது ஒரு இயற்பியல் மாற்றமாகும். தயிரை கடையிறது ஒரு இயற்பியல் மாற்றம். இரும்பு துருப்பிடித்தல் என்பது வேதியியல் மாற்றத்துக்கான எடுத்துக்காட்டு. கண்டிப்பாக இரும்பு துருப்பிடிச்சுன்னா அது வந்து வேதியியல் மாற்றம் தான். இரும்பு துருப்பிடிச்சுன்னா திருப்பி இரும்பை மாற்ற முடியாது. நூற்றி இருபத்தி ஆறு இதுவரை கண்டறியப்பட்ட நூற்றி பதினெட்டு தனிமங்களில் ஆய்வகங்களில் செயற்கையாக தயாரிக்கப்பட்ட தனிமங்களின் எண்ணிக்கை இருபத்தி நாலு தனிமங்கள் செயற்கையாக தயாரிச்சிருக்காங்க. இந்த நூற்றி பதினெட்டு தனிமங்கள் கண்டறியப்பட்டது அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு செயற்கை தனிமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நூற்றி இருபத்தி ஏழு திரவ உலோகம் பாதரசம், திரவ அலோகம் புரோமின். இது அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. திரவ உலோகம் பாதரசம், திரவ அலோகம் புரோமின். உலோகம் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க திடப்பொருளாக தான் இருக்கும். ஆனால் திரவ உலோகமும் ஒன்று இருக்குது, அது பாதரசம். அலோகம் பார்த்தீங்கன்னா அது திரவ அலோகம் வந்து புரோமின். நூற்றி இருபத்தி எட்டு H G two plus S N two plus அயனிகளுக்கு வழங்கப்படும் பெயர்கள் முறையே இது வந்து மெர்க்குரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து ஸ்டாட்னஸ், எஸ்என் அப்படின்றது ஸ்டானஸ், மெர்க்குரி ஸ்டானஸ். இது பார்த்தீங்கன்னா படம் குறிப்பிடும் தனிமம் எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. நியான், நியான் என்இன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம தான் செக் பண்ணிக்கணும். இங்கே ரெண்டு இருக்குது இந்த உள் வட்டத்தில், வெளி வட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு நாலு ஆறு எட்டு இருக்குது. ஸோ ரெண்டு எட்டு அது என்ன தனிமம் அப்படின்றது நியான். பெரும்பாலும் tnpsc யில் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்க மாட்டாங்க, அதனால் கவலைப்பட தேவையில்லை. நூற்றி முப்பது ஹேபர் வினையில் வினையூக்கியாக செயல்படுவது இரும்பு. ஸோ ஹேபர் வினையில் வினையூக்கியாக பயன்படுறது இரும்பு.
நீரில் உள்ள கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்களை நீக்க பயன்படும் வாயுக்கள் குளோரின், ஓசோன். ஓசோன் பயன்படுத்துகிறாங்க அல்லது குளோரின் பயன்படுத்துகிறாங்க நீரில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்களை நீக்கிறதுக்கு. நூற்றி முப்பத்தி ரெண்டு எறும்பு கடிக்கும் போது ஏற்படும் வலி மற்றும் எரிச்சல் உணர்வுகளை டேஸ் கொண்டு சரி செய்யலாம். கால்சியம் ஹைட்ராக்சைடு, இதை சிஏஓஹெச் டூ இதை யூஸ் பண்ணி நம்ம எறும்பு கடித்த இடத்துல வந்து சரி பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, எறும்பு வந்து கடிக்கிறது வந்து அது வந்து ஃபார்மிக் ஆசிடு வெளியிடுது. ஃபார்மிக் ஆசிட்ன்றது அது ஒரு ஆசிட் இல்லைங்களா, இது வந்து பேஸு, அதனால் பேஸை யூஸ் பண்ணி ஆசிடு நம்ம நியூட்ரல் பண்ணுறோம், அவ்வளோதான். அடுத்தது பொறுத்துக்க. சேமிப்பு வேர் பார்த்தீங்கன்னாக்க பீட்ரூட்டு சேமிப்பு வேர், பீட்ரூட்டு சேமித்து வச்சுக்கிறதுனால சேமிப்பு வேர். உறிஞ்சி வேர் அப்படின்னா கஸ்குட்டா, கஸ்குட்டா வந்து உறிஞ்சி வேர். பற்று கம்பி அது பார்த்தீங்கன்னா பட்டாணி, பட்டாணி பற்று கம்பி. தரையில் தண்டு சேப்பங்கிழங்கு, சேப்பங்கிழங்கு தரையில் தண்டு. அடுத்து நூற்றி முப்பத்தி நாலு நெமட்டோபோர்கள் காணப்படுவது அவிசீனியா மட்டும், அவிசீனியாவில் மட்டும் நெமட்டோபோர்கள் காணப்படுதான். நூற்றி முப்பத்தஞ்சு தாவரங்களில் கருவுறுதலுக்கு பின்பு ஏற்படும் மாற்றங்களில் எவை எவை எது எவை சரி? எல்லாமே சரிதான். அல்லிகள் கீழே உதிர்கிறது, சூற்பை கனியாக மாறுகிறது, சூல்கள் விதைகளாக மாறுகிறது, மகரந்தத்தால் வட்டம் உதிர்கிறது. எல்லாமே அப்படி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அல்லிகள் கீழே உதிர்ந்துடுது, சூற்பை வந்து என்னவா மாறுதுன்னா கனியாக மாறுது. எது கனியாக மாறுதுன்னு கேட்பாங்க, சூற்பை. சூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா விதையாக மாறுது, மகரந்தத்தால் வட்டம் உதிர்ந்துடுது. ஸோ இது எல்லாமே தாவரங்கள் கருவுறுதலுக்கு பின்னாடி ஏற்படக்கூடிய மாற்றம். நூற்றி முப்பத்தி ஆறு ஸ்போர்களை உருவாக்கும் தாவரங்கள் பாசிகள், பூஞ்சைகள், மாஸ்கள், பெரணி. எல்லாமே ஸ்போர்களை உருவாக்கக்கூடிய தாவரங்கள் தான். பாசி, பூஞ்சை, மாசு, வெரணி எல்லாமே ஸ்போர்களை உருவாக்கக்கூடிய தாவரங்கள். நூற்றி முப்பத்தி ஏழு தற்காலத்தில் வாழும் தாவரங்களில் மிகவும் மேம்பாடு அடைந்தவை ரெண்டு மட்டும், ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் மட்டும் மிகவும் மேம்பாடு அடைஞ்சது. டெரிடோபைட்டு, ஜிம்னோஸ்பெர்ம், பிரியோபைட்டு இதெல்லாம் இன்னும் மேம்பாடு அடையலை, ஆஞ்சியோஸ்பெர்ம் மட்டும் மேம்பாடு அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு மட்டும். நூற்றி முப்பத்தி எட்டு அகரகார் டேஸ் சிவப்பு பாசியிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. ஜெலீடியம் மற்றும் கிரேசிலேரியா. இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ஜெலீடியம், கிரேசிலேரியா. அதில் தான் வந்து இந்த சிவப்பு பாசி, அந்த சிவப்பு பாசிலிருந்து பிரித்தெடுக்கிறாங்க இந்த அகரகார். நூற்றி முப்பத்தி ஒன்பது சரியான இணையை தேர்வு செய்க. எல்லாமே தான் சரி பாருங்க. உறிஞ்சி உறுப்புகள் ஒட்டுண்ணி தாவரங்களில் காணப்படும் சிறப்பு வேர்கள் தான் இந்த உறிஞ்சி உறுப்புகள். பாலிபேட்டலே அப்படின்றது பல தனித்த அல்லி இதழ்களை கொண்டவை. தற்சார்பு உயிரிகள் பார்த்தீங்கன்னா தானே தமது உணவை தயாரிக்கும் உயிரிகள். கேமோ பெட்டாலே இணைந்த அல்லி இதழ்களை கொண்டவை. மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழி கிடையாது. நூற்றி நாற்பது பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்கவும். கணுக்காலிகள் நத்தை அப்படின்றது பொருந்தாத இணை. ஒரு செல் உயிரி யூக்ளினா ரைட்டு. முட்தோலிகள் நட்சத்திர மீன் முட்தோலிகள் ரைட்டு. வலைதசை புழுக்கள் நீரிஸ் இதெல்லாமே ரைட்டு. கணுக்காலிகள் நத்தை அப்படின்றது தவறு. மீதி எல்லாமே கரெக்டாக பொருந்தி இருக்குது. நூற்றி நாற்பத்தி ஒன்று பூஞ்சைகள் டேஸ் மூலம் இனப்பெருக்கம் செய்கின்றன. மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்து. பூஞ்சைகள் பார்த்தீங்கன்னா மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்து.
நூற்றி நாற்பத்தி ரெண்டு, பேயோ பைசிகளில் காணப்படும் நிறமியின் வகை பியூகோகாந்தின். இது பார்த்துக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை. பேயோ பைசிகளில் காணப்படும் நிறமியின் வகை பியூகோசாந்தின். ஸோ நம்ம கேள்விப்பட்டலாம் பச்சையம், அதுதான் கேள்விப்பட்டிருப்போம், அல்லது எரித்திரின் கூட கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பியூகோசாந்தின்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கை தரவாக படித்தா மட்டும்தான் இதெல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். நூற்றி நாற்பத்தி மூணு, காற்றில் உள்ள சுவாசத்தின் போது குளுக்கோஸ் மூலக்கூறு உருவாக்கும் ஏடிபி மூலக்கூறுகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு. இது பார்த்தீங்கன்னா காற்றுள்ள போது காற்று இல்லாத போது அப்படின்னு சொல்லி ரெண்டாக இருக்கும். காற்றுள்ள போது அந்த சுவாசத்தின் போது குளுக்கோஸ் மூலக்கூறு உருவாக்கும் ஏடிபி மூலக்கூறுகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு. நூற்றி நாற்பத்தி நாலு, நாளமில்லா சுரப்பிகளால் உற்பத்தி செய்யப்படும் வேதிப்பொருள்கள் டேஸ் எனப்படும் ஹார்மோன்கள். நாளமில்லா சுரப்பிகளால் உற்பத்தி செய்யப்படும் அந்த வேதிப்பொருள்கள் பேர் வந்து ஹார்மோன்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சமூக அறிவியல் பார்க்கலாம். நன்றி.